அடுத்த எழுத்து ஈ. அடுத்த எழுத்து ஈங்கிற ஒரு உயிரெழுத்தை முதன்மையாக கொண்டு அமைச்சிருக்க வார்த்தைகள் தான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஈ ஃபஸ்ட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா ஈ லை, இலை. இலைனா எல்லாருக்கும் என்னன்னு தெரியல, லீஃப் இல்லையா? ஸோ இலை, இலை, வாழை இலை. வாழை இலையில் சாப்பாடு போட்டு சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இல்லையா? ஸோ இலை, வாழை இலை, இலை. அடுத்தது வந்து இறகு. இறகு, ஈ ர கு, இறகு. ஸோ இறகு அப்படின்னா என்னென்னா, இது வந்து ஒரு ஃபெதர், அதாவது ஒரு பேர்டில், ஒரு பறவைக்கு மேலே அந்த ரெக்கை இருக்கும் இல்லையா, அதில் வந்து எடுக்கிற ஒரு ஒன்றே ஒரு அந்த இறகு, ஒரே ஒரு இதை தான் வந்து என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா இறகு அப்படின்னு சொல்லுவோம். இங்கே பிக்சர்லாம் இருக்குது பாருங்கள். இது வந்து பழைய காலத்தில் வந்து இறகு வச்சு தான் வந்து எழுதியிருப்பாங்க இல்லையா? நீங்கள் பழைய படங்கள்லாம் நீங்கள் வந்து பார்க்கும்போது அந்த இறகை பயன்படுத்தி தான் வந்து அந்த சுவடிகளெல்லாம் வந்து அவங்க வந்து இங்கு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி எழுதுறதை நம்ம பார்ப்போம். ஸோ இறகு அதெல்லாம், அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நிறைய அழகுக்காக இதை பயன்படுத்துவாங்க. ஸோ இதுக்கு நிறைய வேலைகள் வந்து இருக்குது இறகுக்கு. சரி, அடுத்தது இட்லி. இட்லின்னு இங்கே போட்டிருக்காங்க, பட் நம்ம வந்து சொல்லும் போது இட்டலி அப்படின்னு நம்ம வந்து சொல்லணும். இட்டலி, இ இட்டு லி, இட்டலி. ஸோ இட்டலினா என்னது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இந்தியாவில் இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும் இட்லிங்கிறது என்னது, ஒரு உணவு இல்லையா? இட்லிங்கிறது ஒரு உணவு. அது நமக்கு ரொம்ப நல்லா வந்து தெரியும். நம்ம வீட்டில் நிறையா பேர் வீட்டில் காலையில் அதுதான் வந்து என்னவா இருக்கும், சிற்றுண்டிய காலையில் எடுத்தோடனே காலை உணவாக நமக்கு வந்து இட்லி தான் வந்து இருக்கும். அதுவும் இல்லாமல் ரொம்ப வந்து சத்தான உணவும் கூட. சரி, அடுத்தது இஞ்சி. ஈ இஞ்சி, இஞ்சி. ஈ இன் சி, இஞ்சி. ஸோ இதான் வந்து இஞ்சி. இங்கே பாருங்கள், இந்த ஈங்கிற உயிரெழுத்தில் ஆரம்பிச்சிருக்க நான்காவது வார்த்தை இஞ்சி. ஸோ இஞ்சிங்கிறது என்னது, ஒரு நிலத்துக்கு அடியில் வளரக்கூடிய ஒரு காய்கறின்னு வச்சுக்கலாமே, ஒரு காய்கறி. இஞ்சி டீ குடிப்போம், பிரியாணிக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஸ்மெல்லு ரொம்ப, அதோட வாசனை ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே, அடுத்தது வந்து இளநீர். இளநீர், ஈ ல நீர். இப்போ நான் எழுதும் போது இதுக்கு வந்து எந்த இரு போட்டிருக்காங்க, எந்த லா போட்டிருக்காங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா நாளை பின்ன உங்களுக்கு நீங்கள் எழுதும் போது ஓகே, ஓ இந்த இளநீருக்கு இந்த லா வரும், இந்த இரு வரும் அப்படிங்கிற ஒரு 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 கரெக்டான ஒரு யோசனையோடு நீங்கள் எழுதலாம். அதுக்கு தான் எழுதி காமிக்கிறது. ஸோ ஈ ல நீ இர், இளநீர். எந்த லா வருதுன்னு பார்த்துக்கோங்க, பள்ளிக்கு வர லா வருது இல்லையா? ஸோ இளநீர். ஓகே, ஸோ இப்போ ஈங்கிற உயிரெழுத்தில் ஆரம்பித்த வார்த்தைகள் நம்ம வந்து பார்த்தோம். இலை, இறகு, இட்லி, இஞ்சி, இளநீர். அடுத்தது இது வந்து குரில் ஈ. அடுத்தது நெடில் ஈயோட நெடில் ஈயில் ஆரம்பிக்க வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம்.
அடுத்தது நெடில் ஈ. ஸோ நெடில் ஈனா நீண்ட ஓசை அப்படின்னு அர்த்தம். நீண்டு சொல்லணும், ஈ அப்படின்னு நீண்டு சொல்கிறதுனால தான் வந்து அதை நெடில் ஈ அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ குறிலோட வார்த்தைகள் உயிரெழுத்தில் குறில் நெடில்னு ரெண்டாக பிரிச்சிருக்கோம். அது லாஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்தோம். குறில் உயிரெழுத்தில் உள்ள குறில் எழுத்துக்கள் வந்து ஓசை கம்மியாகவும், நெடில் அதே உயிரெழுத்துக்களில் உள்ள நெடில் வார்த்தைகளோட ஓசை கொஞ்சம் உசத்தியும் இருக்குங்கிறத நம்ம லாஸ்ட் கிளாஸில் பார்த்தோம். ஒரு நினைவுக்காக நான் மறுபடியும் சொல்கிறேன். சரி, ஓகே. இது அடுத்தது பாருங்கள். அடுத்தது நெடில் ஈ. நெடில் ஈ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா வெறும் ஒரு ஈ தான் கொடுத்துருக்காங்க. அது வந்து என்ன நமக்கு தெரியும். ஸோ ஈ நம்ம வீட்டில் ஸ்வீட்டு இதெல்லாம் தான் ஈ மிக்கும், அந்த ஈயை தான் இதை குறிச்சிருக்காங்க. அடுத்தது ஈசன். ஈசன், ஈசருங்கிறது யாரு? சிவனை குறிக்கிறக்கூடிய ஒரு வார்த்தை ஈசன். இங்கே பாருங்க, ஈங்கிற ஒரு நெடில் உயிரெழுத்துல ஆரம்பிச்சு இரண்டாவது வார்த்தையை பாருங்க, ஈசன். ஈசன்கிறது யாரு? கடவுளை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அடுத்தது ஈட்டி. இது வந்து ஈட்டி நம்ம வந்து இவங்க சொல்றாங்க. இது ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதை வந்து ஈட்டின்னு சொல்லலாம். பட் வந்து ஈட்டிங்கிறது என்னென்னா அப்படி ஷார்ப்பாக இருக்கும், ஷார்ப்பாக இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும். இது வந்து ஆக்சுவலாக வந்து முருகர் கையில் இருக்கக்கூடிய வந்து அந்த வேலுன்னு இதை வந்து நம்ம சொல்லுவாங்க. ஆனால் என்ன இப்போ வீட்டி அப்படிங்கும் போது என்னென்னா இந்த வாள் ஈட்டி நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, பெரிய குச்சியாட்டம் இருக்கும். அது நடுவில் வந்து இந்த ஜாவ்லின் த்ரோ அது வந்து யூஸ் பண்ணுவாங்க அந்த ஈட்டி, அதுதான் ஈட்டி. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து வேலுன்னு நான் சொல்லுவேன். ஸோ ஈட்டி, ஈட்டிங்கிறது என்னது? ஒரு கூர்மையான ஒரு ஆயுதம். ஈ டி ஈட்டி ஈட்டி, ஓகேவா? அடுத்தது ஈச்ச மரம். ஈச்ச மரம், ஈச்ச மரம் நீண்டு சொல்லணும். ஈச்ச, ஈச்ச மரம். ஈ இச்ச ம ர எம். மரம்க்கு எந்த ர வருதுன்னு பார்த்துக்கோங்க. மரம், ஈச்ச மரம். ஸோ ஈச்ச மரங்கிறது என்னது? நமக்கு சாப்பிடுவோம், நிறைய பேர் சாப்பிட்ருக்க மாட்டீங்க இப்போ இருக்கிறவங்க. ஈச்சம்பழம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். முன்னாடிலாம் ரொம்ப நிறைய இடத்துல வளர்ந்துருக்கும், எங்கேயாவது காடு கரையில் நிறைய இடத்துல வளர்ந்துருக்கும். இப்போ ஈச்ச மரங்களை நான் ரொம்ப அதிகமாக நான் பார்க்கவே இல்லை. இப்போ நான் மேக்ஸி ஒரு என்னோட கடந்த ஒரு 5 ஆண்டுகளாகவே நான் ஈச்ச மரமாக நான் பார்த்ததா ஞாபகமே இல்லை. ஸோ முன்னாடி நான் சின்ன பிள்ளையாக இருக்கும் போதெல்லாம் வந்து ஈச்ச மரம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற மாதிரி நிறைய இடத்துல வந்து வளர்ந்துருக்கும். ஸோ அதில் வந்து ஒரு பழம் இருக்கும். இது பார்த்திங்க அப்படின்னா இந்த ஈச்ச மரம் வந்து அந்த டேட்ஸ் மரம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. பட் இது வந்து ஈச்ச மரம் ஆரஞ்சு கலரில் இருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஈச்ச மரம். அடுத்தது ஈசல். ஈ ச இல் ஈசல். ஸோ ஈசல் உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் தெரியும், ஈசல்ங்கிறது ஒரு உயிரினம். அது ஒரு நாளைக்கு தான் வாழக்கூடிய ஒரு உயிரினம். இதை சில பேர் வந்து பொறி மாதிரி பொரித்து சாப்பிடுவாங்க. அதில் நிறைய பேர் யூடியூப்பில் ட்ரெண்ட் ஆனாங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஸோ ஈ ஈசல். ஸோ ஈங்கிற ஒரு நெடில் உயிரெழுத்து ஆரம்பித்த வார்த்தைகளை தான் நம்ம இப்போ வந்து பார்த்தோம். நெக்ஸ்ட்டு இன்னொரு வார்த்தை, அடுத்த வார்த்தையை பார்க்கலாம். அடுத்த வார்த்தை என்னது? ஊ. ஊங்கிறது என்னன்னா குறில் உயிரெழுத்து. ஊங்கிறது என்னது? குறில் உயிரெழுத்து. குறில் உயிரெழுத்து என்னது? குறைந்த ஓசை உடையது. குறைந்த ஊ அப்படின்னு ரொம்ப சாஃப்டாக சொல்லக்கூடிய ஒரு எழுத்து ஊ. ஃபஸ்ட்டு வந்து என்னது? உடுக்கை. உடுக்கை எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க? இப்போ கஷ்டம்தான். ஊ டு இக் கை, உடுக்கை. ஸோ உடுக்கை அப்படிங்கிறது என்னென்னா இட்ஸ் ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டு. இதை வந்து நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ வந்து எங்கே பார்க்கலாம் அப்படின்னா வந்து இந்த கோவில் திருவிழாக்கள் அந்த மாதிரி இடத்துல நீங்கள் இந்த வந்து இந்த ஒரு இசை என்னது ஒரு இசையை கேட்கணும் அப்படின்னா வந்து இது நீங்கள் வந்து கோவில் திருவிழாவில் தான் வந்து இதை வந்து நீங்கள் பார்க்க முடியும் இந்த காலத்தில். சரி, அடுத்தது உளி. உளி அப்படிங்கிறது என்னென்னா இந்த மர வேலை செய்கிறவங்க வச்சுருக்கக்கூடிய ஒரு பொருள் உளி. உளி நான் வந்து மர வேலை செய்கிறவங்க வச்சுருக்கவங்களாம் பார்த்தேன், அதனால் அந்த எடுத்துக்காட்டை சொல்கிறேன். வேறு யாராவது வச்சுருந்தீங்கனாலும் பிரச்சனை கிடையாது. ஸோ உளிங்கிறது என்னென்னா செதுக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடியது இல்லையா? ஸோ அந்த கார்பென்ட்ரி ஒர்க்குன்னு சொல்லுவாங்க, கார்விங் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. ஒரு கதவை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நிறைய அந்த டிசைன்ஸ் போடுவாங்களே, அதை கார்விங் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு யூஸ் பண்ணுற வந்து உளி. ஸோ அந்த ஸ்டாச்சு சிலைகள் வடிக்கும் போது யூஸ் பண்ணுவாங்களே, ஒரு இதை வச்சுட்டு இன்னொரு இதை அடிப்பாங்க, அது வந்து சுற்றி இல்லையா? ஸோ அது இன்னொன்று வந்து என்னென்னா உளி, அதுதான் வந்து ஷேப்ஸ் வந்து கொடுக்கும். ஸோ அதை வந்து உளி அப்படிங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்தது உலகம். உலகம், உலகம்னா என்னது? நம்ம வேர்ல்டு இல்லையா? நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த உலகம், உலகம், உலகம். அடுத்தது உருளைக்கிழங்கு. உருளை, உருளை கிழங்கு. அது வந்து ஒரு கிழங்கு வகைங்கனால கிழங்குன்னு சொல்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. கிழங்கு, உருளை கிழங்கு. சரி, இப்போ வந்து குரில் ஊங்கிற வார்த்தை தான் நம்ம வந்து ஆரம்பித்து வார்த்தைகள் பார்த்துட்ருக்கோம். அடுத்தது உப்பு. உப்பு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? வீட்டில் வந்து உப்பு இல்லாத வீடே கிடையாது இல்லையா? ஸோ உப்பு இல்லா பண்டம் குப்பையில் தான் போகும் இல்லையா? ஸோ வந்து உப்பு வந்து ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம் இல்லை? சாப்பாட்டில் உப்பு இல்லைன்னா நம்மளால் சாப்பிட முடியாது. ஸோ உப்பு. என்னென்ன வார்த்தைகள் பார்த்தோம்? ஊங்கிற உயிரெழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தைகள் என்ன பார்த்தோம் அப்படின்னா உடுக்கை, ஒளி, உலகம், உருளைக்கிழங்கு, உப்பு. ஸோ இந்த மாதிரியான வார்த்தைகள் தான் வந்து ஊல ஆரம்பிக்கக்கூடிய சில வார்த்தைகள் நம்ம வந்து பார்க்குறோம். அடுத்தது ஊ. ஊங்கிறது என்னது? நெடில் ஊ இல்லையா? நெடில் ஊ அப்படிங்கிற ஒரு உயிரெழுத்து, அதில் ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தைகள் தான் வந்து அடுத்தது நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஊர்தி. ஊர்தி அப்படின்னா இது வந்து என்னது? It's வேன், பேருந்துன்னு சொல்லுவாங்க. பேருந்துன்னா பஸ்ஸு. ஊர்தி அப்படிங்கிறது என்னென்னா அது வந்து ஒரு வெஹிக்கல். வெஹிக்கலை காமனாக சொல்கிறது வந்து ஊர்தி அப்படின்னு அவங்க வந்து சொல்லலாம். ஊர்தி இங்கேருந்து பாருங்கள், வேனை வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஊசி. இதை வந்து நீண்டு சொல்லணும், அதுதான் வித்தியாசம். குரில் நெடில்னு ஏன் பிரிச்சிருக்காங்க அப்படின்னா இது நம்ம சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கிறதுக்காக தான் குரில் நெடில்னு நீண்டிருக்காங்க. நீங்கள் இப்படி தான் இதை ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நெடில் ஊ, அப்போ நீண்டு சொல்லணும். ஊசி, உசி சொல்லக்கூடாது, ஊசி. பற்றி அதோட வார்த்தையை மாறிடும். நம்ம வந்து அந்த சவுண்டு தான் முக்கியம். அடுத்தது ஊஞ்சல். ஊஞ்சல், ஊ இஞ்ச் ச இல், ஊஞ்சல். ஊஞ்சல் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். ஊஞ்சல் ஆடுறது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அடுத்தது ஊதல். ஊதல்னா என்னது? விசில் இல்லையா? விசில் வந்து குழந்தைங்க யூஸ் பண்ணுவாங்க, போலீஸ் யூஸ் பண்ணுவாங்க, இல்லை வந்து இது ட்ரைனர் யூஸ் பண்ணுவாங்க, நம்ம பிடி மாஸ்டர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க விசிலை. ஸோ பிடி மாஸ்டர்ஸ்லாம் வந்து விசில் வந்து எப்பயுமே கழுத்தில் போட்டுகிட்டே இருப்பாங்க. நம்ம யாருக்கு பயப்படுறோமோ இல்லையோ, கிரவுண்ட் பக்கம் போகும்போது ஒரு விசில் சவுண்ட் கேட்ட உடனே நம்ம டேர்ன் பண்ணிடுவோம். ஓ ஐயோ பிடி சார், பிடி மாஸ்டர் ஏதோ பார்த்துட்டாரு, என்ன பண்ணுறா அப்படின்னு நமக்கு ஒரு பயம் இருக்கும் இல்லையா? ஸோ எனக்கு எப்போ இந்த ஊதல் அப்படிங்கிற இந்த விசிலை வந்து பார்க்கும் போதும் எனக்கு அந்த ஸ்கூல் பழைய பள்ளி நினைவுகள் வந்துடும். ஸோ ஊதல், ஊதல். அடுத்தது ஊறுகாய். ஊறுகாய். ஊறுகாயை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஊறுகாய், ஊறுகாய். ஸோ இந்த ஊறுகாய்ங்கிற ஒரு வார்த்தையை தான் வந்து நம்ம இலக்கணத்தில் வந்து காலங்களுக்கு வந்து பிரிச்சிருப்பாங்க. என்னென்னா வந்து நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம். இதுக்கு வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தான் ஊறுகாய்ங்கிற ஒரு வார்த்தை. ஸோ இலக்கணத்தில் ரொம்ப பரிச்சயமான வார்த்தை, இன்னுமே மாறாத ஒரு இலக்கணத்தில் இப்போ நான் படிச்சுட்டு இருக்கும் போதும் சரி, எனக்கு முன்னாடி இருக்கிறவங்க படிக்கிறதும் சரி, இப்போ இருக்கிற படிக்கிறவங்களும் சரி, இலக்கணத்தில் மாறாத ஒரு மாற்றவே முடியாத ஒரு வார்த்தைன்னா வந்து அது ஊறுகாய்ன்னு நான் வந்து சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இலக்கணத்தில் வந்து காலங்கள் நம்ம வந்து படிப்போம் இல்லையா? நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம். நம்மளும் வந்து அடுத்தடுத்த கட்டங்களாக நம்ம அந்த காலங்கள்லாம் வந்து பார்ப்போம். ஸோ ஊறுகாயை வந்து ஈஸியாக அதுக்கு எடுத்துக்காட்டாக வந்து சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா வந்து இந்த ஊறுகாய் அப்படிங்கிற இந்த வார்த்தை மூணு காலங்களுக்குமே வந்து நம்மளால ஒப்பிட முடியும். ஏன் அது சூட் ஆகும்? ஆக்சுவலாக ஏன் சூட் ஆகுது அப்படின்னா, இப்போ பாருங்கள், அது ஊறுகாய்னா நிகழ்காலத்தில் அது ஊறிட்டு இருக்கு, ஓகேவா? அடுத்தது அதாவது இறந்த காலம், அது வந்து ஊறி முடிச்சிருச்சு. எதிர்காலத்துலேயும் அது ஊறிக்கிட்டு தான் இருக்க போகுது. ஊறும் காய். ஸோ அது வந்து ஊறுகாய். ஸோ ஊறுகாய்ங்கிற வார்த்தையை மூணு காலங்களுக்குமே வந்து அதை வந்து எக்ஸாம்பிளாக சொல்லுவாங்க. ஸோ நம்மளும் இதை வந்து பார்ப்போம் பின்னாடி வந்து இந்த கிளாஸில் வந்து ஊறுகாய் எப்படி வந்து எடுத்துக்காட்டாக வந்து காலங்களுக்கு சொல்லித்தரேன், அது நீங்கள் பாருங்கள். ஸோ ஓகே, இப்போ ஊ அப்படிங்கிற நீண்ட ஓசை உடைய, அதாவது நெடில் ஓசை உடைய உயிரெழுத்துக்கள் ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தைகள் நம்ம பார்த்தோம். என்னென்ன பார்த்தோம்? ஊர்தி, ஊசி, ஊஞ்சல், ஊதல், ஊறுகாய் அப்படிங்கிற வார்த்தைகள் பார்த்தோம். அடுத்தது ஏ. ஏங்கிறது நெடில் உயிரெழுத்து. நெடில் உயிரெழுத்து அப்படின்னா என்ன? ஏவை வந்து குறைந்த ஓசையோட நம்ம வந்து சொல்லணும் அப்படிங்கிறத அர்த்தம். ஸோ ஏல ஆரம்பிக்கிற சில வார்த்தைகள் நம்ம வந்து பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு ஏ, எறும்பு. ஏ ரு இம் பு, எறும்பு. ஸோ எறும்பு எல்லாருக்கும் தெரியும், ஆன்ட். அடுத்தது எலி. ஏ லி, எலி. ஸோ எலி அது பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை, அது எல்லாருக்கும் தெரியும். அடுத்தது எருது. எருது மாடு இல்லையா? எருதுங்கிறது ஒரு மாடு. எருது, எருது. அடுத்தது எட்டு. எட்டு. ஏ எட்டு, எட்டு. எட்டுனா it's a number 8 இல்லையா? ஸோ எட்டு. அடுத்தது எண்பது. எண்பது. ஏ இன் என்பது, எண்பது. ஏ இன் ப து, எண்பது. சரி, இப்போ ஏங்கிற குறில் உயிரெழுத்துக்கள்ல ஆரம்பித்த வார்த்தைகள் நம்ம பார்த்தோம். எறும்பு, எலி, எருது, எட்டு, எண்பது. இந்த மாதிரியான ஏ அப்படிங்கிற குறில் உயிரெழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தைகள் நம்ம பார்த்தோம். அடுத்தது நெடில் உயிரெழுத்து.